என்ன கெட்ட பேரு சாமி. நான் ஏதோ புள்ள நல்லா பிறக்கட்டும். ஏய் தாய் மூடு, என்னடி அழுவாச்சு? எங்களுக்கெல்லாம் அழுவாச்சு வராதா? ஏதோ ராணின்னு பாக்குறேன், அப்படி ஒரே சொரு சொல்லிடுவோம். வாடாங்க வாடிங்க. ஏமா என் எனக்கு கெட்ட பேரு. நீ புள்ள ஒழுங்கா பெத்தா என்ன பெக்கலனா என்ன? நான் ஏதோ வந்தா சொல்லி கொடுத்தா என் மேல கெட்ட பேர் இருக்கிற சக்காளிகளை சாப்பிடணும் வைக்கணும். நான் என்ன அப்படியே குடும்பத்துல வந்தவளா? எனக்கு என்னதுக்கு சாமி, நீ உக்காரு, நான் வேலை செஞ்சுக்கிறேன்.
சரி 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 பண்ண
ஏன்னா அது கஷ்டம். அவன் புள்ள எப்படி பெத்தா என்ன பிறகுனா என்ன? இந்தாம்மா நீ வச்சு உட்காந்து நீ பாத்துக்க, நான் வேலை செய்யறேன். நீ காசு வச்சு உட்காந்துட்டா கூட நான் சரி. எங்க ராணியம்மா பாவம் புள்ள முக்கி முக்கி பெக்க போகுது. உட்காரு. நான் பொம்பு நம்ம உலக போடலாம் வாடா.
நான் போடுறேன், நீ உக்காரு.
கூட நாம் போடலாம். ஐயோ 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 ஐயோ
ஏய் ஏய் வாடாங்க. தேவையா?
ஐயோ ஐயோ ஐயோ
என்னாச்சு? அது தூக்குடா போய் வாடா தூக்குடா.
தில்லிக்கூலி ஆட்டம் உண்டாடா பட்டு.
மகர மாமா
என்ன ஏண்டா வேலை செய்ய இவ்வளவு வேலை செய்ய வச்சுட்டு நீ என்ன பண்ற?
யாரு?
அவனை அடிக்காதீங்க. அவனை அடிக்குமானா மாமா?
ஏய்
1000 மூட்டை நெல்லு, 2000 மூட்டை ஆரியம் நானே அந்த கையில குத்தின்னு பாருமா கையை
அடடா
ஆமா,
காப்பா.
போடுறா பைய போடுறா டேய்.
சரியான கட்டி, சரியான கட்டி அவ குத்துறதில்ல.
அது மட்டும் இல்ல மாமா, இந்த வீடு வாசல்லாம் நானே பெருக்கணும்.
ஆமா ஆமா.
அக்காவுக்கு அந்த வேலை வைக்கல. அக்காவை நிம்மதியா பாருங்க, விசிறி போட்டு அக்கா அழகா உக்காந்து 10 அடி அடிச்சு பிடிச்சி. ஐயோ நான் வேலை செய்யலன்னு சொல்லி பாரு, ஜாட்டி எடுத்து அப்படி அடிக்குது. நடக்கிறதுல மேட்டுக்குது நாட்டுல.
ஏண்டா டேய் டேய் டேய், இவ்வளவு வேலை செய்ய வச்சுட்டு நீ ஏடா வேலை செய்யற?
அட ஊரை ஒத்த கண்டார ஓடி.
ஐயோ மைக்கு வருதே, சாப்பாடு கூட போடலையே.
தூக்குடா பையா வாடா தூக்குடா தூக்குடா சீக்கிரம் வாடா.
ஓ மைக்கு வருது.
ஏலம்மா ஏலம்மா ஏலம்மா
ஐயோ சாப்பிட்டு ஐயோ ஐயோ ஐயோ.
ஏலம்மா ஏலம்மா டேய் நான் ஒரு பேச்சுக்கு தூக்குடானா என்ன நீ அவளை தொடுவியா?
இதுங்க அது தூங்க.
ஒரு பேச்சுக்கு
ஏங்க அக்காவெல்லாம் அடிக்குமா? நாங்க அக்காவெல்லாம் நல்ல அக்கா தான்.
ஆமா ஆமா.
எல்லாத்துக்கும் உங்க வீட்டுல நான் பிரச்சனை பண்ணி நான் போறேங்கிறது.
டேய் எனக்கு மனசு வலிக்குதுடா.
யா ஏன் மனுஷ வச்சா கரண்ட்ல கை சாவு.
அம்மா ஏங்க அக்காலெல்லாம் அடிக்குமா? நாங்க நானே போயிடுறேன்.
ஏய் கனகவல்லி, என்ன பண்ற?
எல்லாத்துக்கு
ஏண்டி அவளை வேலை செய்ய வைத்து விட்டு உனக்கு என்ன வேலைங்க?
சாமி நானா இவ்வளவு நேரம் வேலை செஞ்சு சாமி.
நீ செஞ்ச. ஒரு மன்னர் பேசுகின்ற போது என்னையே எதிர்த்து பேசலாமா?
பேசக்கூடாதுங்க. ஏங்க
பேசலாமா?
பேசக்கூடாதுங்க. நானு
என்ன எதிர்த்து பேசுகிறாயா? ஏன் எனக்கு நீ அகமானம் பேசுகிறாய்? என்னைய எதிர்த்து பேசுவதா?
வாய் வருதுங்க, அடிக்காதீங்க. வாயில வேற பொம்பளை அடிக்க.
அடாங்க. ஏய், அவன் மூஞ்சில முழிக்கலாமா?
இது இவன்கிட்ட வாங்கி வந்துடும்.
மூஞ்சியா பாடுறா, பீட புடிச்சுட்டா அவன் மூஞ்சியா பார்த்தா.
ஆமா, இவன் மூஞ்சில முழிக்காத, அவன் சூத்துல முழி போய்.
இவன் மூஞ்சில முழிக்கலாமா? என்ன சொன்ன?
சாமி, நான் நிறமாச கண்பணியா இருக்கிறேன் சாமி.
ஏண்டா யாரே கட்டுறா கருப்புமானவன்?
யாரு துண்டிய கம்முன்னு வச்சுதான் அவன் ஏன் கர்ப்பமா?
ஏண்டா நானே கானகம் சென்று எவ்வளவு நாள் ஆகுது?
யா
எவ்வளவு நாள் ஆச்சு?
9 மாசம் 10.
ஏங்க அப்படி இல்லைங்க, முளவா இருக்கிறாங்க, முளவா இருக்கிறா.
ஆமா,
ஏய், யாரே கேட்டு நீ முழுவாத? யாரே கேட்டு முழுவாதுக்கிறா? முழ வேண்டித்தான் தண்ணியில முழ வேண்டித்தான்.
யாரு?
ஏங்க அது இல்லைங்க, வீட்டுக்கு தூரம் ஆகாத இருக்கிறாங்க.
ஏண்டா
ஏய், அந்த கண்டால வலி போறான்
வடாங்க, யாரே கேட்டா வீட்டுக்கு
யாரு?
யாரே கேட்டா நீ என்ன வேலை செய்யற வீட்டுல?
ஏங்க நீங்க ஏங்க ஒரு ஆம்பளை ஒரு புரு பொண்டாட்டி புடிச்சுனா என்ன பண்ண?
டேய்,
ஏங்க இந்த அக்கா என் கர்ப்பமா இருக்குதா? எனக்கு ஒரு சந்தேகம். இப்ப நீங்க காட்டுக்கு போய் எத்தனை மாசம் ஆகுது?
கானகம் சென்று 8 மாதத்திற்கு மேலாகிவிட்டது.
10 மாசம் இருக்கும்.
ஆமா, 9-10 மாதங்கள் ஆகிவிட்டது.
ஒரு சந்தேகம், இப்ப நீங்க நாட்டுல இல்ல, அப்ப நீங்க நாட்டுல இல்லாதக்குள்ள அவ 10 மாசம் கர்ப்பிணியா இருக்கிறானா, அவ எவங்கிட்ட போய் பொண்ணு பெத்துருப்பா, எவனுக்கு கர்ப்பமாயிருப்பா? ஒருவேளை இந்த பப்புனு பையனை வச்சுன்னு பாடுவோம், அவன் தான் சப்போர்ட் போடுறான், இவன் தான் வச்சுன்னுங்கிறான் நாட்டுக்கு, இவனே தான் அடிக்குள்ளெல்லாம் சப்போர்ட் போடுறவன் யாரு?
ஏய், நான் எங்க
இவன் தான்.
இவ்வளவு இல்ல இல்ல, இவதான் என்ன 50,000 மாடு வார காசு ஏமாத்திட்டான்.
இவனை தான் வச்சுங்கிறான் அவன்.
கையை நீட்டி பேசுவாங்கள நீ.
இல்ல
ஏண்டா கானகம் சென்று 10 மாதம் ஆகிவிட்டது.
பாருங்க.
வாடிங்க, டேய் வாங்க. என்ன பண்ற? மாசமா தெரியா? யாரு எப்படி எப்படியான
ஏய், நீ கம்முன்னு அவனே அவன் அவனே அடிக்கிறா. அவன் அவன் போய் அவன் கூலி வச்சு போய்.
ஐயோ என்ன தாசி சொல்லிட்டாலே நான் சாவறது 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 இங்க சாவறது எங்க சாவறது திருப்பத்துக்கு சாவறோம்.
இவ்வளவா வா வா. எங்க
தாசி தேவைன்றா என்ன பாப்பாட்டுன்றா பப்புனு வந்து போய் தேவையா தேவையா சொல்றானா? சாவறது சாவறது
வாங்குறது அப்படி இல்ல.
நான் சாவறதே சாவறது.
சாவாதே சாவாதே பெண்ணே சாவாதே.
ஐயோ நான் சாவறேன். அவன் எங்க எப்ப என்ன சாவறது?
வேணாம் வேணாம் பியா.
நான் சாவறோம், நான் சாவறோம், நான் சாவறோம். ஐயோ, என்னை சாவடிக்கிறா, சாவடிக்கிறா, சாவடிக்கிறா.
டேய் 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 டேய்
சாவராள் என்ன பானா
என்ன ஏண்டா
சாப்பிட்டு தேவை வைக்கிறது என்னத்துக்கு?
எலிப்பனு முன்னாடி அவளை தேடி
கண்டார ஓடி ஊரால கெடுத்து போட்டு காசு மாட்டு காசு பிடிக்கல ஒரு தூரத்தை கெடுத்து அப்பளம் ஓடியா
என்ன சாவடிப்பா
சாமி கும்பிடுறா கும்பிடுறா கும்பிடுறா.
ஏங்க, இப்ப அவன் எனக்கு கழுத்தை பேக்கிறான், என்னை சாவடிக்கிறது சதி நடக்குது.
பாசமா போயிரு போ.
எவங்கிட்ட போய் புள்ள பெத்தாலோ இவளை உயிரோட வைக்க கூடாது. கண்டவனுக்கு பெத்துங்கிறா, வவுத்துல புள்ள வாங்கிறான், அந்த மதால அடிக்கிற அந்த சின்ன பையனை வச்சிருக்கிறான்.
ஆமா.
தேவடியா கூடாது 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 சாமி. கரும்புட்டி வடிவேல் தலைவர் வச்சுக்கிறான் தேவடியா. இந்த வேடரள்ளி தலைவர் வச்சிருக்கிறான், இண்டூர் இந்த அட்டுப்பட்டி தலைவர் எல்லாம் வச்சுக்கிறான். இவளை உடமானா இவளை சாவடி மேடுக்கு நீங்க ராஜா நான் ராணி, இவளை எல்லாம் நான் அக்கத்து வைக்கணும்.
தலைவரை பூரா இவன் வச்சிருக்கிறா, எல்லா ஊரு கோல்காரரும் இவன் வச்சிருக்கிறான்.
முக்கியமா இவளை தான் வச்சிருக்கிறான். அவ இவளை இப்படியாப்பட்ட தேவடியால நாட்டு வைக்க கூடாது.
அதனால
அவளை சாவடிங்க சாமி. என்னத்துக்கு அவ நாட்டு உயிரோட இருக்கிறது?
இவ என்னாது நம்மளுக்குள்ள தடியா இவள
ஆமா, நீ ராஜா நான் ராணி, அவளை போட்டு தள்ளுங்க, நான் பதவி ஏத்துக்கிறேன்.
பின்ன பின்ன.
ஆமா
அதனால சீக்கிரமாக சீக்கிரமாக இவளை என்ன செய்ய வேண்டும்? அடித்து கொல்ல வேண்டும். ஏய் பாடி
சாமி, போடுங்க சாமி, ஓடிய போடு போடு, நாலு போட்டு குத்தி நான் வச்சிருக்கேன் பாருங்க.
ரெண்டு முன்னாலேவா?
என்ன தேவடியான்ற அவ தேவடியா? உன் ஆம்படியா வாயிலே கூதி போடு, வதிங்க அவளை போடு சாமி.
போடு. குடிச்சு சனிமே போச்சுடா.
ஏங்க போயிடுச்சு.
குடிச்சு சனிமே போய்விட்டது. உங்க அரண்மனையில வந்த பிறகு உன்னை பார்க்காம என்னால இருக்கவே முடியல.
சுவாமி, இப்ப யாரு செத்தது?
அதனால நான்
ராணி செத்து இருக்கிறாங்க.
ஆமா சேர்த்துட்டா.
அப்ப அடுத்து நாட்டுக்கு ஒரு ராணி தேவை.
ஆமா
அதனால நான் ராணியா பட்டம் ஏத்துக்கணும்.
நீதான் ராணி.
ஆமா, அதனால உங்களுடைய ராஜ உடை போட்டு உங்கள் சிலோத்திரத்தினுடைய தலையில வச்சு இந்த கனகமாபுரிக்கு நான் ராணியா இருக்கணும்னு எனக்கு ஒரு ஆசை.
ஆமா நீதான் ராணி.
மகாராஜா, நானு தாலி கட்டி ஒரு வருஷம் நான் ராஜா ஆகுறேன், அப்புறம் நீ கட்டிக்க, நம்ம இன்னும் கட்டி.
எப்படா எப்படா எனக்கு முன்னாலே அதனால உன்னை சரி நம்ம ரெண்டு பேரும் கல்யாணம் பண்ணிக்கலாமா?
ஆமா, கல்யாணம் நாம ராஜ கூட ஏத்துக்கலாம், அப்புறமா கல்யாணம் பண்ணிக்கலாம். மன்னங்காரன் போய் நாட்டுக்கு
டேய்
மண்ணு போடலையா?
ராணி.
தெய்வத்துக்கு பூ போடுறான் என்ன?
ஏசுவாங்க சுடும்
நானாண்டா என்ன, இவாண்டா என்ன?
பூவா?
வாயில.
பூ போட்டா
ஏய் நெருப்புடா, நெருப்புடா ஐயா. அவர் சொன்னது பூவு, நெருப்பு இல்ல.
அது நெரு, இது பூதான், நெருப்பு பூதான்.
பட்டம் தரி தாரே கானகராஜன் பட்டம் தரி தாரே. பட்டம் தரி தாரே சித்தமுடன்.
வாட்டர் செங்கோல்
ஏய்
பாய்.
டேய், இது என்ன தெரியுமா?
தோல்
செங்கோல்னு சொல்றாங்க.
செங்கோல்
இந்த நாட்டை ஆளக்கூடிய கரத்திலே தாங்கி ஆளக்கூடிய செங்கோல் இது. இந்த செங்கோல் யார் கையில் இருக்கணும்?
எப்ப எங்க இருக்குனுங்க?
டேய், பட்டமே சூட்டிட்டுங்கடா.
ஆமா ஆமா ஆமா, ராணி அம்மா ஆயிட்டா.
யாரு? ராணி அம்மா.
ஆமா.
யார்? எனக்கும் மேல. எப்படி?
இல்ல நீ மேல இல்ல, அந்த அம்மா தான் மேலயா?
அவர் ராஜா, நான் ராணி.
ஆமா ஆமா.
ஆமா,
அதனால செங்கோலை கொடுத்துடலாம்.
நாங்க
அதோ
ராத்திரிக்கெல்லாம் ராஜா
இது எப்படியாப்பட்ட சாட்டை?
இது இந்த நாட்டிலே யாராக இருந்தாலும் தண்டிக்கக்கூடியது.
ஆமா,
ஆமா, அதனால
யார் தப்பு பண்ணாலும் தண்டிக்க கூடியது, தாங்களா இருந்தா கூட.
தண்டிக்கக்கூடியது. ஆமா, எப்பேற்பட்டவங்களா இருந்தாலும் தண்டிக்கக்கூடியது.
ஆமா.
அதுவும் நம்ம கையில் வேணாம். இப்ப செங்கோலை கொடுத்த இது என்னத்துக்கு?
கொடுத்துருவாங்க. இது போ.
குடி.
சரி தம்பி
யாரு கூப்பிட்டப்ப?
வாடா, உன்னே தாண்டா.
பியா பியா, டேய் டேய்
ஏய் ஏய் ஏய், நீ வாடாங்க, இந்த பக்கம் வாடா தம்பி.
கிளம்பு
ஆமா,
இனிமேட்டுக்கு நீ முதல் மந்திரி.
நான் முதல் மந்திரியா?
ஆமா, நான் சொல்ற வேலையெல்லாம் நீ தான் செய்யணும்.
நான் சொல்ற வேலை இல்லம்மா, மந்திரி வேலை.
கிளம்பு
இப்பதான் நமக்கு அடிச்சு லாட்டரி சீட். அப்பா மாடு மாடு போன காசு எல்லாம் கிடைச்சிருச்சு இப்பதான்.
டேய் வாடாங்க.
ஏய்யா, டேய், நான் ராஜா.
ஏ உண்மையாதான்டா, நான் முதல் மந்திரி தானே.
டேய் உண்மையா பியா?
ஏய் இரு இரு.
என்ன இருக்காது.
இல்ல யாரோ
உண்மையா இருக்கும்.
நீ
வாங்க, வாடாங்க. கை கட்டுறா.
டேய் உன்னையடா கட்டுற கைய.
டேய் வாய் வாடாங்க.
நீ யாரு?
ராஜா, இந்த நாட்டு அரசன்.
எந்த நாட்டுக்கு ராஜா?
இந்த கனகமாபுரிக்கு.
அப்ப நான் யாரு?
நீ ராணி.
நான் கனகமாபுரிக்கு ராணி. இந்த நாடு எனக்கு சொந்தமான பத்திரம் இருக்குது. உனக்கிட்ட என்ன இருக்குது காமி?
அவர்கிட்ட குஞ்சுக்குது.
என்னடா இருக்குது?
பெண்ணே, நாம எப்படிலாம் என்னங்க
வாடாங்க வாடா. இது என்ன சொல்லி என் கையில கொடுத்த?
யார் தவறு செய்தாலும் தண்டிக்கக்கூடிய வீர சட்டை அது.
யார் தவறு செய்தாலும் தண்டிக்கக்கூடியது.
தாராளமா.
நான் உங்ககிட்டயே ஒரு நியாயம் கேட்கிறேன். கட்டின பொண்டாட்டி சரியில்லை, அவன் நல்லா இல்லைன்னு சொல்லி என்னைய கொண்டு வந்து நாட்டுல வச்சேன். உனக்கு கையாலேயே அவளை அடிச்சு கொண்டு சாவடிச்சேன். நாளைக்கு என்னைய விட சூத்துல அவ கறிக்கிற வந்து உனக்கு நல்லா பிடிச்சிருந்தா அவ பேசி கேட்டு நீ என்னை சாவடிக்க மாட்டது என்ன நிச்சயம்? கட்டின ஏண்டா?
ஊம்படா சுன்னியா
டே மந்திரி,
இப்ப கட்டின பொண்டாட்டி உனக்கு நல்லா இல்ல, கண்டவ சாண்டு உனக்கு அவளை நல்லா இருக்குது. இந்த நாட்டுல இருக்கிற ஒவ்வொரு ஆம்பளைங்களுக்கும் இது பாடமாக்கணும். கட்டின பொண்டாட்டியை விட்டுட்டு கண்டவ கிட்ட போற ஒவ்வொரு ஒவ்வொரு தேவடியா பையனுக்கும்
போறான் அங்கதான் நீட்டுறது, எனக்கு தான் உனக்கு போராட்டி.
ஐயோ மந்திரி,
ஏய் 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 மந்திரி இல்ல குந்திரி இல்ல வாடா. நீ ராஜா இல்ல தானே, எதுக்குடா ஒரு ராஜோட? டேய் மந்திரி, நீதான் முதல் மந்திரி.
யா, நான் தான் முதல் மந்திரி.
அவன் அண்ணாக்கு ஒரு கோவணம் உருவிடா.
சொன்ன பொண்டாட்டி பேச்சு கேக்குறவனா இதே கைதான்.
டேப்பையா, நான் ராஜாடா.
என்னடா சுண்ணி ராஜா அவுர்றா.
டேய், உன்னுடைய அரசன் தான் நானு.
என்ன பொண்டாட்டி பேச்சு எப்ப கேட்கலையா இதே எக்கேட கெட்டு போ. எவ்வளவு புத்தி சொன்ன கேட்டியா? காலை புத்தி பாவமா கெஞ்சுறான்.
டேய், உனக்கு கூட இரக்கம் இல்லையா? டேய் மந்திரி, உனக்கு இரக்கமே இல்லையா பையா?
அது இவ்வளவு இப்ப சொத்து எழுதி கொடுத்தா பூஜை கூட நக்க முடிஞ்ச காணும் உன்னால. நல்ல வேலை இருந்து மாடோட போச்சு, இவனு நாடே போச்சு.
டேய், என்னுடைய ராஜா உடனே பையா?
ஏய் ஏய் யாரு ராஜோட வாடாங்க. இல்ல என்னத்தான் நான் கூச்சாரா இருந்தாலும் படுன்றான் எழுன்றான், என்னடா வேலை?
ஐயோ ஐயோ ஐயோ.
வாடா வாங்க.
ஏமா நான் முதல் மந்திரி அம்மா.
ஆமாங்க, நம்ம பதவி கொடுத்துட்டோம் உனக்கு. உனக்கு ஒரு வேலை.
ஆமா. யா.
இவன் இந்த நாட்டுல இருந்தால் ஆகாது.
ஆ ஆ ஆமாமா.
ஏன்னா தர்ணாசம் பிடிச்சி கொட்டுவாயம். இவனை பார்த்து நாட்டுல இருக்கிறவங்க எல்லாம் கத்துக்குவாங்க. இவனை போல கட்ட மனைவிக்கு துரோகம் பண்ண முடியும் அந்த நாட்டிலே இருக்க கூடாது.
ஆ ஆ ஆ ஆ ஆ ஆ
அதனால இப்பொழுது என்ன செய்யறான் தெரியுமா? நான் முடிசூட்டின நேரம் நாடு சுபிச்சமா இருக்கணும். அந்த தரித்திரம் முடிச்ச அந்த கனக வள்ளி அவன் வீட்டுக்காரனுங்க அந்த நாட்டுல தான் நாடு தரிக்காம போயிரும்.
ஆ
ஊடு பெருசு தெரியாத கூதி அவனுக்கு என்ன அதுக்கு நாட்டுல பணம் வேற அவன்.
ஆமா ஆமா.
அதனால இவளுடைய பணத்தை தூக்கிட்டு இவன் நாட்டை விட்டு போயிடணும்.
ஆ ஆ
எங்கனா எங்கனா போய் சுடுகாட்டுல ஏறிச்சானா நடுகாட்டுல ஏறிச்சானே.
நான் பணத்துக்கு ஆ
ஆனா என் அரசாட்சியில இவன் இருக்கவே கூடாது.
ஆ ஆ ஆ ஆ
அதனால பார் கீழே எச்சு மூஞ்சி வைக்கிறேன். இந்த எச்ச மண்ணுல ஊர்ற புட்டுல இவன் அந்த நாட்டை விட்டு அவன் பொண்டாட்டி பணத்தை தூக்கிட்டு போயிடணும்.
வச்சு ஊறத்துக்குள்ளே அந்த அவரே தூக்கிட்டு போயிடணுமா?
ஆமா. ஆனா ஒரு சமாச்சாரம், உனக்கிட்ட மாடு வாங்க வந்த காசை நான் வாங்கணும் இல்லையா?
என்ன அது? ஆமா.
நான் எப்பயுமே உழைக்காத காசு கொடுக்கறதில்ல.
ஆஹா.
அதனால காசு கொடுக்கறா உனக்கு.
உழைக்காத காசு குடுக்கறது இல்லையா? இல்ல குடுக்கறது
உழைக்காத காசு உடம்புல ஓட்டுறது நான் வைக்கிறது இல்ல.
உடம்புல ஒட்டாது, அதுக்குதான் அப்படி ஒப்பிடிக்கிறா.
அவன் இத்தனை நாள் என் கூட கஷ்டப்பட்டல, உனக்கு 50,000 ரூபாய் கொடுக்கறேன்.
ஆ ஆ ஆ சாமி காது எனக்கு 50,000 கொடுக்கறது
அதனால என்ன பண்ண தெரியும்? அது ஆனா எங்கிட்ட இல்ல அந்த காசு.
ஏ ஆ ஆ
இப்ப என்ன பண்ணணும் தெரியுமா? அங்க இருக்கிறான அந்த பேமானி பையன், அவன் பொண்டாட்டி தூக்கிட்டு புதைக்கிறதுக்கு முன்னாடி அவன் பிச்சை எடுத்துட்டு வந்தானா அதுல காசு எடுத்துக்கான்.
ஆ ஆ அவன் பிச்சை எடுத்து வரணுமா? பிச்சை எடுத்தானா பெருமாள அத்தா போடணும் அருமாள் அவன்கிட்ட புடிங்கிட்டு சொல்லி பார்க்கலாம்.
என்ன பண்றது தம்பி, எங்கிட்ட வெறும் கிரெடிட் கார்டு தான் இருக்குது, காயினா இல்லடா.
ஆ ஆ இதான் ஏடிஎம்மா?
அதனால அவனை பிச்சை எடுக்க வச்சு உன் காசு கழிச்சுக்க 50,000 ரூபாய தூக்கின்னு போ.
ஆ ஆ அப்படியா?
அவனை அடிச்சு முடுக்கி நாட்டை விட்டு முடுக்கணும்.
ஆ ஆ அப்படியா?
காசு வரணும்னா பெரட்டி பெரட்டி வாதி உடமா நான் பொண்டாட்டி பணத்தை எடுத்து சொல்லு. போடா போடா.
ஐயோ மந்திரி, ஜெய் மந்திரி, இவரே வார்த்தை கேட்டு மந்திரி என் மனைவியை நான் கொன்று விட்டேனே. எனக்கு என்ன தீங்கு வந்து விட்டதோ இறைவா. தேவி, ஐயோ தேவி, மாதாயோ என்ன தேவி, தேவி ஐயோ மைந்தாயோ பூமி மீது ஒரு தாசியின் வார்த்தையை கேட்டு என் மனைவியை நான் கொன்று விட்டேனே. எதனால எனக்கு இந்த தீங்கு வந்து விட்டதோ இறைவா? யாருடைய வஞ்சனாலே வந்து விட்டது தெரியுமா? அந்த தாசியின் வார்த்தையை கேட்டு என்ன எனக்கு மாய மந்திரம் செய்தாலோ தெரியவில்லை. அந்த மாய மந்திரத்தினாலே என் மதி கலங்கி நான் என் மனைவியை கொன்று விட்டேன். இந்த உலகமே என்னை தூசிக்கும்படியாக நான் வாழ்ந்து விட்டேன் இறைவா.
ஐயோ இறைவா, நாடு இழந்து நகரம் இழந்து அனைத்தையும் இழந்து விட்டு என் மனைவியும் மாண்டு விட்டாள். மனைவியை இழந்த பாவி இந்த மாநிலத்திலே வாழலாமா? இந்த நாட்டை விட்டு என் மனைவியை கொல்கிறேன் என்று சுடுகாட்டிலே தகனம் செய்து விட்டு நாமும் உயிர் வாழக்கூடாது, நாமும் உயிர் வாழக்கூடாது. இதற்கு மேல் நாமும் வாழ்ந்து விடுவோம். அதனாலே
ஏய், அந்த கம்பளி சும்மா தங்கி போச்சு. அவன் பாரு, அங்கேயும் போயிட்டான். போச்சு.
என் தேவி அலை
பாக்குற படம் வந்து உட்கார கம்மன் எல்லாம் வீட்டு.
இல்ல இல்லாத என்ன பண்றது?
முடியவே.